ஒன்னை மட்டும் புரிஞ்சுக்கணும், என் அலங்கம் அப்படி என்றால் என் ஆவிக்குரிய லைஃப், என் ஆவிக்குரிய வாழ்க்கை எந்த அளவுக்கு கட்டப்பட்டிருக்கு, அதுல எங்கேயாவது விரிசல் இருக்கா, அங்க எங்கேயாவது ஓட்டை இருக்கா, ஏதாவது செங்கல் உருவப்பட்டிருக்கிறா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. நீங்கள் ஆராய்ந்து பார்த்து அதை சரி செய்வோம் என்று சொன்னால் அந்த வீடினுடைய மேல் கட்டப்பட்டிருக்கிற அந்த கட்டிடங்கள் அசையாதபடி உறுதியாய் நிலைத்திருக்கும். அல்லேலூயா. யாருக்கும் அஸ்திபாரம் தெரியாது, அப்படித்தானே? இந்த சர்ச்சுடைய அஸ்திபாரம் யாராவது பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அது எங்க இருக்கு? மறைவா இருக்கு. அது ஸ்ட்ராங்கா இருந்தாதான் இந்த கட்டடம் என்ன செய்யும்? ஸ்ட்ராங்கா நிற்கும். இல்லைன்னா என்ன செஞ்சிடும்? விழுந்துரும். ஒரு காற்றோ புயலோ மழையோ எது வந்தாலும் இடிஞ்சு விழுந்துரும். ஜெபத்துல, விசுவாசத்துல, தைரியத்துல, ஆராதிப்பதுல எங்கெல்லாம் ஓட்டம் இருக்குன்னு பார்த்து சரி செய்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். இங்க நெகேமியா அதை செய்யறாரு.